ஒரு பவுலில் அரை கப் கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு வடிகட்டியில் வெள்ளை துணி போட்டு ஒரு கப் தயிர் ஊற்றி அரை மணி நேரம் கழித்து எடுத்துருக்கேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் மயனைஸ் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சாட் மசாலா, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது துருவன கேரட் கொஞ்சம் போட்டுக்கலாம். துருவன முட்டைக்கோஸ், பொடியாக நறுக்கின கொடமிளகா, வேக வச்ச ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் போட்டுக்கோங்க. காய்கறிலாம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு இன்ச் அளவு இஞ்சி தட்டி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மல்லித்தழை, கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தயிர், காய்கறி எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாலு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கோங்க. கலந்து வச்சுருக்கிற தயிர் கலவையை எடுத்துக்கோங்க. அதை ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டில் நல்லா பரவலாக தடவிக்கோங்க. இன்னொரு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து அது மேலே நல்லா அழுத்தி மூடி வச்சுக்கோங்க. இப்போ இதை தவாவில் ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு தவா வச்சு ஒரு ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கோங்க. அதில் ஸ்டஃப் பண்ண ப்ரெட்டை வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு ஸ்பூன் வெண்ணெய் போட்டு ப்ரெட்டை இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது சுவையான தயிர் சான்ட்விச் தயாராகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Mathi Foodsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.